சாய்ராம் வணக்கம். அனைவருக்கும் இனிய வரலட்சுமி பூஜை நல்வாழ்த்துக்கள். அனைவரது இல்லத்திலும் சகல செல்வமும் பெற்று பெருவாழ் வாழ மகாலட்சுமி தாயார் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேன். இன்று நாம தினம் ஒரு திருப்புகழ் பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில இன்று நாம படிக்கக்கூடிய திருப்புகழுடைய பலன் என்ன தெரியுமா? இப்போ ரொம்ப நாளாக வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அந்த வேலையில ஒரு பதவி உயர்வே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் வருத்தப்படுறீங்க அப்படின்னா அதற்கு தீர்வு தரக்கூடிய வகையில தான் இந்த திருப்புகழ் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. அதனால இந்த திருப்புகழை தினமும் பாராயணம் செய்துட்டு வாங்க. உங்களுடைய வேலையில நல்ல ஒரு பதவி உயர்வு பெற்று பெருவாழ் வாழ முருகப்பெருமானும் மகாலட்சுமி தாயாரும் வந்து அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கலாம். சரி, இப்போ வாங்க நம்ம திருப்புகழ் படிப்போம்.
வேலையில் பதவி உயர்வு பெற திருமாந்துறை தலத்துக்குரிய திருப்புகழ். ஆங்க உடல் வளைந்து நீங்கு பல் நிகழ்ந்து ஆய்ஞ்சு தளர் சிந்தை தடுமாறி ஆர்ந்து உள கடன்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டு பல சென்று கிடையோடே ஊங்கி இருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓய்ந்து உணர்வு அழிந்து உயிர் போமுன் ஓங்கு மயில் வந்து சேன் பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. வேங்கையும் உயர்ந்த தீம்புணம் இறந்த வேந்து இதழின் இன்ப மணவாளா வேண்டும் அவர் தங்கள் பூண்ட பதமிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே. மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து மாண்பு நெல் விளைந்த வளநாடா மார்ந்த தவர் உம்பர் கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே. மாந்துறை அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.